பெண்கள் அப்படிங்கிற அதிசயம் அற்புதத்தை பத்தி பேச போறோம். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு பாருங்க. ஆண் வந்து வெளியில வெற்றியா இருக்கணும்னு எப்பவும் நினைக்கிறான். ஒரு பெண் முதல்ல வீட்டுல வெற்றியா இருக்கணும்னு என்ன பண்றா நினைக்கிறா பாருங்க. ஒரு பெண் எடுத்த உடனே நாடு என்ன கொண்டாடணும் அப்படின்னு அவ நினைக்கிறது இல்ல. ஏன்னா ஒரு பெண்ணினுடைய உலகமே வீடாதான் இருக்குது முதல்ல. நிறைய நேரத்துல ஒரு ஆணின் சாதனை எப்படியாவது பாராட்டப்பட்டு விட்டு விடுகிறது. ஏன்னா அவர் வெளியில போய் தான் நிறைய செய்யறாரு. அதனால சமூகத்துல ஒரு அங்கீகாரம் கிடைக்குது, ஒரு பாராட்டு, ஒரு மெடல், இதெல்லாம் என்ன பண்ணிடுது, கிடைச்சிருது. சகோதரிகளுடைய வேர்ல்டு விகிதாச்சாரத்தின்படி பார்த்தீங்கன்னா நிறைய அவங்களுடைய செயல்கள் வீட்டுக்குள்ளதான் இருக்கு. அப்போ பைபிள் வந்து எங்கேயும் ஒரு பெண்ணை வந்து ஒரு இடத்துல பூட்டி வைக்கணும், இல்ல அவள் வந்து அந்த அளவுக்கு ஆற்றல் அற்றவள் அப்படிங்கிற பதிவு என்ன பண்ணவே இல்லை, செய்யவே இல்லை. அவளுடைய பெருமையை வேதம் எப்போதுமே என்ன பண்ணுது, உயர்த்தி தான் பேசுகிறது. எந்த ஒரு பெண்மையை ஒரு தவறான அடையாளமாக இந்த சமூகம் பார்த்ததோ, இந்த சமூகம் வந்து சித்தரித்ததோ, இல்லைன்னா பிரசங்கங்கள்ல காட்டப்பட்டதோ, அதை மாத்துறதுதான் கடவுளுடைய வேலையாகவே இருக்குது பாருங்களேன். ஒரு பெண்ணுனாலே அவள் வீழ்ச்சி தான், ஒரு பெண்ணுனாலே விழுகை தான், ஒரு பெண்ணுனாலே தப்பா போறதுக்கு காரணமா இருப்பா அப்படிங்கிற அடையாளத்தை வேத வசனம் உடைக்கிறது. கிறிஸ்துவின் வருகை அதை உடைக்கிறது. சில சொல்லுவாங்க மனிதன் தான் வந்து தேவசாயல், அப்போ பெண்ணு பெண்ணு வந்து மண்ணு அப்படின்ட்டாங்க. ஆண் தேவசாயல், பெண்ணும் தேவசாயலே. தேவனுடைய திரித்துவத்திலே வெறும் ஆண் தன்மை மட்டும் இல்லை, இந்த திரித்துவத்திலே பெண் தன்மையும் இருக்கிறது. திரித்துவத்தில ஹோலி ஸ்பிரிட் வந்து ஒரு பெண் தன்மையோடையே என்ன பண்ணப்படுகிறார், வர்ணிக்கப்படுகிறார், அப்படியே அழைக்கப்படுகிறார். பெண் வந்து இன்னொரு பரிசுத்த ஆவியானவர். சொல்ல போனா கண்கண்ட தெய்வம் அப்படிம்பாங்கல்ல, கண் காண்ற பரிசுத்த ஆவியானவர். ஆண்டவர்னு சொல்லும் போது நமக்கு வந்து அப்பா மட்டும் தெரியக்கூடாது, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, ரெண்டுமா தெரியணும். தெரிஞ்சா உங்களுக்கு திரித்துவம் விளங்கி விட்டது என்று அர்த்தம். மனிதனும் மதமும் பெண்களுக்கு கோடு போட்டு நீ இங்கேயே நில்லு அப்படின்னு வச்சிருந்திருக்கலாமே தவிர தேவனுடைய பார்வையில அப்படி எதுவுமே கிடையாது. தேவன் ஒரு ஆணை எப்படி தேவ சாயலாக பார்க்கிறாரோ அதுபோல ஒரு பெண்ணையும் தேவ சாயலாகவே பார்க்கிறார்.
இப்போ இன்னொரு கேள்வி, இப்ப இயேசு கிறிஸ்துவின் சீசர்கள் எத்தனை பேரு? பன்னெண்டு டிசைபிள்ஸ். இப்போ கேள்வி என்னன்னா, அந்த பன்னெண்டு பேர்ல பெண்கள் இருந்தாங்களா? பெண்கள் இல்லை. உடனே நிறைய பேர் என்ன முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, சீசர்கள்ல பெண்களே இல்லை, அப்போ வந்து கண்டிப்பா ஆண்களுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமலே விட்டுட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இயேசு வந்து இந்த பன்னெண்டு அப்போஸ்தலர்களை இப்படி கூப்பிட்டாரே தவிர மற்றபடி எண்ணிக்கைக்கும் அதிகமான பெண்கள் யார் கூட இருந்திருக்காங்க? இயேசுவோட இருந்தாங்க. ஜீசஸ் உடைய டைம்ல அவர் வந்து இல்லம்மா பெண்களுக்கு வந்து ஊழியத்துக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், அற்புதத்தை வாங்குனீங்களா, அப்பத்தை சுட்டீங்களா, அப்படியே போயிருங்க அப்படிலாம் சொல்ல. சொல்ல போனா ஜீசஸ் டீமுக்கு ஃபண்டு பணம் பெரிய அளவுல வந்தது பெண்களால தான். ஒரு பெண் பலம் உள்ளவள், பிரசவ வலி பாருங்க, ஒரே ஒரு பிள்ளையை மட்டும் பெற்றிருக்கணும் அப்படின்னு ஒரு ஆணு கொடுத்திருந்தா என்னத்துக்கு ஆயிருக்கும். ஆனா ஒரு பெண் வந்து அவ்வளோ பெரிய ஒரு பெயினை அவ என்ன பண்றா, தாங்குறா. அவளை போய் நம்ம சொல்ல முடியுமா பலவீனமான பாண்டம்னு? வந்து பார். ஒரு பெண் வந்து மென்மையானவள். மென்மையானவனா அவங்களுடைய எமோஷனல்லி அவங்க எப்படி இருக்கிறாங்க, ரொம்ப மென்மையா இருக்காங்க. இந்த திரித்துவமே எப்படி இருக்குது? பிதா பெருசா, குமாரன் பெருசா, பரிசுத்தாவி பெருசா அப்படின்னு கேள்வி கேட்டா அப்படி சொல்லவே முடியாது பாருங்க. ஏன்னா ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காமல் ஒருவரை ஒருவர் கொண்டாடுகிறார்கள். இப்போ அதே தன்மை தான் நம்முடைய உறவுகளுக்குள்ளேயும் வந்து வெளிப்படணும். இவங்க குறைஞ்சவங்க அவங்க தாழ்ந்தவங்க எல்லாம் கிடையாது. ஒருவரை ஒருவர் கொண்டாடுவது தான் இங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ பெண்மையை போற்றுவோம்.